கிறிஸ்துவோடு நமக்கு இருக்க வேண்டிய அனுபவங்கள், experience with our Lord Jesus Christ. இயேசுவோடு கூட அனுபவங்கள். சும்மா வாரத்தில் ஒரு நாள் சர்ச்சில் போய் ஜெபிச்சுட்டு காணிக்கை போட்டு வந்தோடு கிறிஸ்துவ வாழ்க்கை முடிந்து விடுவதல்ல. திங்கக்கிழமையும் இயேசுவோடு வாழணும், செவ்வாய்க்கிழமையும் இயேசுவோடு வாழணும், புதன்கிழமையும் இயேசுவோடு வாழணும். வாரத்தின் அத்தனை நாட்களும் நீங்கள் வேலைக்கு போனாலும் இயேசுவோட, படிக்க போனாலும் இயேசுவோட, பிஸ்னஸ் பண்ணினாலும் இயேசுவோட, எப்பொழுதும் இயேசுவோடு வாழ்வது அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. சும்மா வாரத்தில் பக்தி சாமி கும்பிட்டோம், காணிக்கை போட்டோம், முடிஞ்சிட்டு அப்புறம் நம்ம காரியத்தை பார்க்கலாம் இல்லை. இயேசுவோடு வாழ்வது அப்படி இது சாத்தியமா? அப்படி வாழ முடியுமா? இயேசுவோடு 24 மணி நேரம் வாழ முடியுமா? முடியும். அதற்கு ஒவ்வொரு அனுபவமாக நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதற்கு முதலாவது அனுபவம் தான் தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவம். நாம் யோவான் 1:12 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவருடைய இருதயத்தில் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை பெறுகிறார்கள். சில்ட்ரன் ஆஃப் காட், தேவனுடைய குழந்தைகள், தேவனுடைய பிள்ளைகள். இயேசுவோடு கூட ஒரு ஐக்கியம் பெறும்போது தான் தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவம். அதுதான் ரட்சிப்பின் அனுபவம். அதைத்தான் மனம் திரும்புதல் என்று வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் மறுபடியும் பிறத்தல் என்றும் வேதம் சொல்லுகிறது. இந்த அனுபவம் தான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை. இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வது. இப்போ இயேசு என் கூட இருக்கிறான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ரட்சிப்பு. அவ்வளோதான். நிறைய பேர் நீங்கள் கிறிஸ்தவர் எல்லாரும் கூட இப்போ இயேசுவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கீங்களா, அதான் ரட்சிப்பு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இயேசுவை என் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கேன், அவர் என் தகப்பனாக இருக்கார், நான் அவர் பிள்ளையாக இருக்கிறேன், அதை தான் ரட்சிப்பு என்பது. அதை காத்து கொள்ளணும். அதான் நான் சொன்னதை காத்து கொள்றதுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இது முதலாவது அனுபவம். அடுத்த ஒரு வேத வசனம் நம்ம வாசிக்கணும். ரோமர் 8ஆம் அதிகாரம், வேத புஸ்தகத்தில் ரோமர் 8ஆம் அதிகாரம் 14வது வசனம் எடுங்க. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். தேவனுடைய புத்திரர் அப்படி சொல்லப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகள், சில்ட்ரன் ஆஃப் காடுக்கும் சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ் ஆஃப் காடுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது யார் அப்படின்னு கேட்டால் சின்ன குழந்தை, இது என் குழந்தைங்க அப்படிம்பாங்க. சின்ன குழந்தைகள்னால் என் குழந்தை, ஒரு டீனேஜ் வரைக்கும் என் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்ந்து பெரிய ஆளாயிட்டாங்க, படித்து முடிச்சுட்டாங்க, வேலை பார்க்கணும் யாருன்னா இது என்னுடைய புத்திரன், இது என்னுடைய புத்திரி அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னுடைய புத்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
தேவனுடைய புத்திரன் அப்படின்னா sons of God, daughters of God. பெரியவங்க முதிர்ந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. குழந்தைகளாக இருந்தவங்க வளர்ந்து பெரிய ஆளாகி விவரம் தெரிஞ்சு இப்போ வேலைக்கு வந்துட்டாங்க. ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துட்டு அவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வீட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, உதவியாக இருக்கிறாங்க. அவங்க என்னுடைய மகன் மகள், அவங்க புத்திரர் புத்திரி என்று அழைக்கப்படுகிறவர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த அனுபவம் இருக்கிறாரு. முதல்ல மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய குழந்தைகளாக இருக்கிறோம். அதன் பிறகு புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய பாலின் மேலே வாஞ்சியாருங்கள்னு பேதுரு சொல்றார். அப்போ இயேசுக்குள்ள மறுபடியும் பிறந்து ரட்சிக்கப்பட்டுட்டா புதிதாய் பிறந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தை எப்படி பால் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமோ அதே மாதிரி வேத வசனமாகிய களங்கமில்லாத ஞான பால், இந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க வாசித்துக்கு தான் அந்த குழந்தை எப்படி பால் குடிச்சு வளருதோ இந்த வசனத்தில் நம்ம வளரணும். பைபிள் வசனத்தை எவ்வளோ அதிகமாக நம்ம உட்கொள்ளுகிறோமோ, வாசித்து தியானிக்கிறோமோ, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளருவோம். நிறைய பேர் இந்த தேவனுடைய பிள்ளை தேவனுடைய பிள்ளைன்னு குழந்தையாகவே இருப்பாங்க. நம்ம வளரணும், அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தை இப்போ தான் யூகேஜி போகுதுன்னு வைங்க, அது வளரவே மாட்டேங்குது, அப்படியே இருக்குது. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் சந்தோஷப்படுவீங்களா? அது வளரணும், அடுத்த வகுப்புக்கு போகணும், பெருசாகணும், மேலே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் அப்படிலாம் வளரும் தானே விரும்புவீங்க. ஆண்டவராக தான் விரும்பும். நீ குழந்தைகளாகவே இருக்கக்கூடாது. அது ஆரம்பத்தில் கொஞ்ச காலம், இனி நீங்கள் வளரணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் வளரணும். தேவனுடைய புத்திரன் புத்திரி என்கிற அனுபவத்துக்குள்ளே நீங்கள் வரணும். அப்போ அது எப்போ கிடைக்கும்னா தேவனுடைய ஆவியினால் வழி நடத்தப்படுகிறவர்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளாகிறோம். ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் இருக்கிறது. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முதலாவது பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்தை பெறணும். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட உடனே நீங்கள் தேவனுடைய புத்திரராவது இல்லை, அவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ளே வரணும். நிறைய பேர் 30 வருஷம் 40 வருஷமான அபிஷேகம் பெற்றேன்னு அதே அந்நிய பாஷை பேசிக்கிட்டே காலத்தை ஓட்டி விட்டோம். அதெல்லாம் போதாது. ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவம், leading by the Holy Spirit, ஆவியானவருடைய கைடன்ஸோட வாழ்வது, ஆவியானவர் நம்மோடு பேசுவது, நம்மை வழி நடத்துவது, நம்ம கூட இருந்து செயல்படுவது, இந்த அனுபவத்தோடு வாழ்கிறவங்க தான் தேவனுடைய புத்திரர். அதான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் அடுத்த அனுபவம். நீங்கள் அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா புத்திரர் ஆயிட்டீங்கன்னு நம்பிராதங்க. வசனம் என்ன சொல்லுது? ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள்னு சொல்லலை, பரிசுத்தாவினாலே வழி நடத்தப்படுகிறவங்க தான் தேவனுடைய புத்திரர். அந்த அனுபவத்துக்கு வருவதற்கு முதலாவது பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும்.
அதான் முதலாவது. பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்துக்குள்ளே வரணும். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர், நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் இந்த ஆவியானவரை பற்றி தெரியாது. நான் பாவத்தை விட்டு மனம் திரும்பிட்டேன், ரட்சிக்கப்பட்டுட்டேன், தேவனுடைய பிள்ளைன்ற சந்தோஷம்லாம் இருந்துச்சு. அப்போ பைபிள் வாசிக்கும் போதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டு, நல்ல ஒரு மாற்றம் தான் இருந்தது. ஆனால் அது குழந்தை அனுபவம். அதிலிருந்து நான் வளரணும்னு கர்த்தர் விரும்பினார். அதன் பிறகு அந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவரை பற்றி கேள்விப்பட ஆரம்பித்தேன். அபிஷேகம், ஆவிலே நிரம்புவது, அந்நிய பாஷை பேசுவது, இதெல்லாம் பார்த்து கேள்விப்பட இப்படி ஒரு அனுபவம் இருக்குதா, இது என்னது என்பதாய் பேசும்போது ஒரு ஊழியக்காரர் ஒன்று பேசும்போது சொன்னார். அவர் பிரசங்கம் பண்ணி, இன்றைக்கி நிறைய பேர் அந்நிய பாஷைன்றாங்க, ஆவியின் அபிஷேகன்றாங்க. நம்ம ரட்சிக்கப்படும் போதே பிதா, குமாரன், பரிசுத்தாவின திருத்துவ தேவன் நமக்குள் வந்து விட்டார். அவர் தனியாலாம் வரமாட்டார். அவர் திருத்துவ தேவன், பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் தான் நமக்குள்ளேருந்து வாசம் பண்ணுகிறார். அதனால் இந்த அபிஷேகம் அந்நிய பாஷைன்னு சொல்லலாம் நம்பாதங்க என்பதாய் ஒருவர் பிரசங்கம் பண்ணினார். அப்போ எனக்கு சரியாக தான் தெரிஞ்சது. ஆமாம், சொல்லுங்க, நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது பிதா இயேசு மட்டும் தனியாக எப்படி வருவார்? பிதா, குமாரன், பரிசுத்தாவினர் ஒன்றில் மூன்றும் மூன்றில் ஒன்றுமாய் இருக்கிற தேவன் அவர் முற்றிலுமா நமக்குள்ள இருந்து வாசம் பண்ணுறார்ல, அப்புறம் என்ன இன்னொரு அபிஷேகம் அந்நிய பாஷை அப்படின்னு தான் நானும் நினைத்தேன். ஏன்னா அவங்க அதை ஒரு விளக்க சொல்லும்போது சரியாக தான் தெரிந்தது. ஆனால் ஆவியானவர் அது எனக்கு வித்தியாசமாய் விளக்கத்தை கொடுத்து பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற அனுபவத்தை குறித்து எனக்கு தெளிவுபடுத்தினார். அதை நீங்களும் அறிந்து கொள்ளணும். நீங்கள் அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 38வது வசனம் எடுங்க. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி, முதலாவது பாருங்க, ஃபர்ஸ்ட் வருவது மனம் திரும்புதல், அதான் ரட்சிப்பு. பாவத்தை உணர்ந்து நான் பாவம் செய்துட்டேன், ஆண்டவர் என்னை மன்னிக்கணும், நீ பாவத்தை விட்டு மனம் திரும்புவது. பாவத்தில் இருந்து கொண்டே என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு டெய்லி ஜெபித்து கொண்டிருப்பது அல்ல. அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்புவது, டேர்ன் பேக், அப்படியே திரும்பணும். அந்த தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஆண்டவரே, இந்த பாவத்தை செய்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, நீ மனம் திரும்பி. பேதுரு சொல்றார், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். மனம் திரும்பின பிறகு, ரட்சிக்கப்பட்ட பிறகு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளணும். தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுவதை வேதம் குறிப்பிடுகிறது. அதை தான் மனம் திரும்பினக்கு பிறகுதான் ஞானஸ்நானம், அதுக்கு முந்தி ஞானஸ்நானம் கிடையாது. அதன் பிறகு என்ன நடக்கு பாருங்க, அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். பரிசுத்தாவியானவர், ரட்சிப்பு ஒரு வரம். நீங்கள் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8 பைபிளை வாசிக்கிறோம்ல. அப்போ ரட்சிப்பு, salvation is the gift of God. எபேசியர் 1ஆம் அதிகாரம் எடுங்க, 13வது வசனம் பாருங்க. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். நல்ல வசனத்தை கவனிங்க. நீங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது, அப்போ வேத வசனத்தை கேட்டு மனம் திரும்பி ரட்சிப்புக்கு ஒப்பு கொடுத்த போது விசுவாசிகள், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், இப்போ நான் விசுவாசி, அந்த அனுபவத்தை பெறுகிறோம். அதான் அப்படி நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். It is a seal of the Holy Spirit. முதலாவது நடக்கிறது என்னன்னா, பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்படுவது. நான் தேவனுடைய பிள்ளை, என் ஆவியானவர் முத்திரை போட்டுருவார், என் விசுவாசி அப்படின்னு ஒரு முத்திரை பதிக்கப்படுகிறது. அதான் seal of the Holy Spirit. அதுதான் நம்முடைய உள்ளத்தில் உண்டாகிறது. இவங்க தேவனுடைய பிள்ளை என்கிற அதிகாரம், அந்த சீல் அது குத்தப்படுகிறது. அதான் பரிசுத்தாவினால் முத்திரை போடப்பட்டீர்கள். அது ஃபஸ்ட்டு நம்ம ரட்சிக்கப்படும் போது கிடைக்கிற அனுபவம், seal of the Holy Spirit. அதான். அடுத்து 16வது வசனம் பாருங்க. அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறார். இந்த ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார் என்பதாய். அச்சாரம் என்பது, அச்சாரமாக ஏதாவது கொடுங்க, அட்வான்ஸ், அதுதான் சொல்லுவோம், அட்வான்ஸு கொடுப்பார். அது மாதிரி ஆவியானவர் அந்த சீல் அதை தான் பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்பட்டு இவங்க தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கான ஒரு அடையாளம். அவ்வளோதான் ரட்சிக்கப்படும் போது நடப்பது. ஆனால் அதற்கு பிறகு ஒரு அனுபவம் இருக்கிறது. ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவருக்குள்ள பல அனுபவம் இருக்குது. அபிஷேகம் பெறுவது, ஆவியானவராலே வழி நடத்தப்படுவது, ஆவியானுடைய வரங்களை பெற்றுக்கொள்வது, ஆவியானுடைய வல்லமை வெளிப்படுவது, எல்லாம் பைபிளில் இருக்கிறது. இந்த ஒன்றுன்னா தியானிச்சா அதுக்குள்ள அவ்வளோ ஆழம் இருக்கிறது. சும்மா நம்ம மேலோட்டமாக ஒரு வசனத்தை வச்சுட்டு நம்ம இவ்வளோதான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அப்போது பைபிளில் சொல்லப்பட்ட அனுபவங்கள்லாம் நமக்குரியது என்பதை விசுவாசிக்கணும். இப்போ நம்ம ரட்சிக்கப்படும் போது பரிசுத்தாவின் முத்திரை பெற்றுக்கொள்ளுகிறோம்.
அதன் பிறகு பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற ஒரு filling of the Holy Spirit. முதல்ல உள்ளது seal of the Holy Spirit, next filling of the Holy Spirit, ஆவியினாலே நிரப்பப்படும் அல்லது baptism of the Holy Spirit, பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்வது. இதெல்லாம் யாருங்க சொல்லிக் கொடுத்தா? இயேசு சொல்லியிருக்கிறாருங்க, பைபிளில் இருக்குது. நீங்கள் அதால் தான் சும்மா பேருக்கு பைபிள் வாசித்துட்டு நானும் பைபிள் வாசித்துட்டேன், நானும் ஜெபிச்சிட்டேன் அப்படின்னு போகிறதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. வேத வசனத்தை ஆராய்ந்து பாருங்கள், இதை பற்றி என்ன சொல்லி இருக்குது. சரி, இப்போ யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் எடுங்க. யோவான் 14ஆம் அதிகாரம், அதில் 16, 17 வசனங்கள் பாருங்க. இயேசு தன் சீஷர்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். Another comforter. இது யார்? பரிசுத்த ஆவியானவர். அதை குறித்து தான் இயேசு சொல்றார், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களுக்குள்ளே எப்பொழுதுமே வாசம் பண்ணுவார் என்பதாய் சொல்லுகிறார். வேறொரு தேற்றரவாளன், நான் எப்படி உங்க கூட இருந்து தேற்றுகிறேனோ அதே மாதிரி ஆவியானவர் உங்களுக்குள் வந்து வாசம் பண்ணி உங்களை தேற்றுவார் சொல்லிட்டு 17வது வசனம் பாருங்க. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாரு. ரட்சிக்கப்படாதவங்க, உலக வாழ்க்கை வாழ்கிறவங்க, ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வராதவங்க இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, பரிசுத்தாவின் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாது. ரட்சிக்கப்பட்டு விசுவாசிக்கிறவங்க தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் சொல்லிவிட்டு அடுத்து என்ன சொல்றார் பாருங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். Already the Holy Spirit is in you. அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு சொல்றார்ல, வசனத்தை கவனிங்க. பரிசுத்தாவியை நான் அனுப்புவேன், அவர் எந்தெந்தைக்கு உங்களோடு வாசம் பண்ணுவான்னு சொல்லிட்டு, உலகம் ரட்சிக்கப்படாதவங்க அதை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவர் உங்களுடனே வாசம் பண்ணி, இந்த ஆவியானவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள் இருப்பதால் அவர் அறிவீர்கள். இயேசு சொல்றார் சீஷரை பார்த்து, ஏற்கனவே அவர் உங்களுக்குள் இருக்கிறார். The Holy Spirit is in you, is living in you. ஆண்டு சொல்றார், உங்களுக்குள்ளே இருக்கிறார், அதனால நீங்க அவரை அறிவீங்க. அதுக்கு பிறகு அப்புறம் இன்னொரு அபிஷேகம், அதுதான் நீங்க அறிந்து கொள்ளணும். இது seal of the Holy Spirit. அந்த ஆவியானவரால் முத்திரப்படப்பட்டு ஆவியானுடைய கிரியை ரட்சிக்கப்பட்ட உடனே ஆரம்பித்து விடும். நம்ம ஒரு சின்ன பாவம் செய்தால் ஆவியானவர் உணர்த்தி காண்பித்து மனம் திரும்ப வைப்பார். அது ஆவியானுடைய கிரியை. பாவத்தை கண்டித்து உணர்த்தி சரிப்படுத்துவார். அந்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். That is indwelling work of the Holy Spirit. நமக்கு உள்ளிருந்து கிரியை செய்கிற ஆவியானவர்.
அது ஆவியானவருடைய முத்திரை, அவ்வளவுதான். ஆனால் இதையும் தாண்டி இன்னொரு அனுபவம் இருக்கிறது, anointing of the Holy Spirit. இப்போ இயேசு சொல்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறார்னு சீஷரை பார்த்து. இதே சீஷர்களை பார்த்து இயேசு என்ன சொல்கிறாரு? அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் எடுங்க, 4வது வசனம், அப்போஸ்தலர் 1:4. அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது உயிர்த்தெழுந்த இயேசு அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். சீஷரை பார்த்து இயேசு சொல்றாரு, you are going to receive the baptism of the Holy Spirit. பரிசுத்தாவினாலே ஞான ஸ்நானம் பண்ணப்படுவீங்க, பரிசுத்தாவினாலே நிரப்பப்படுவீங்க. இந்த பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று யோவான் 14:17 இயேசு சொல்லுகிறார். அப்ப ஆவியானவர் அவங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆனால் அது போதாது, இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது. That is filling of the Holy Spirit, anointing of the Holy Spirit, baptism of the Holy Spirit. அது பரிசுத்தாவினால் நிரப்பப்படுவது, பரிசுத்தாவினால் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுவது. அதை பெற்றுக்கொள்ளும் வரை எருசலேமிலே காத்திருங்க, அவர் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சியா இருப்பீங்கன்னு 8வது வசனத்தில் இயேசுதான் சொல்லுகிறார். புரியுதா உங்களுக்கு? அப்ப ரட்சிக்கப்படும் போது பரிசுத்தாவினால் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளை என்கிற முத்திரை அது போதாது. பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற இன்னொரு அனுபவம் இருக்குது. அது இயேசுவை தெளிவாய் சொல்லி எருசலேமிலே காத்திருங்கள்னு சொல்லுகிறார். இன்னும் ரெண்டு உதாரணத்து மூலமாக சொன்னால் உங்களுக்கு விளங்கும். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் எடுங்க. அப்போஸ்தலர் 9 அதிகாரம் எடுங்க. அப்போஸ்தலர் 9 அதிகாரம் எடுத்துட்டீங்களா? 9 அதிகாரத்தில் சவுல், இந்த சவுல் என்கிற வாலிபன் தான் ஸ்தேவான் கொல்லுவதற்கு ரொம்ப துணையாக இருந்தான். கிறிஸ்தவர்களை அழிக்கணும், கொன்னுறணும்னு சொல்லி தீவிரமாக இருந்தான். கிறிஸ்தவர்களை ஜெயிலில் அடைக்கிறது அதான் அவனுடைய வேலை. இவன் ஆண்டவர் சந்திக்கிறார். தமஸ்கு போகிறவளே, சிரியா தேசத்தினுடைய தமஸ்கு ஆண்டவர் இந்த சவுலை சந்திக்கிறார். சந்திக்கும் போது அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம் பாருங்க. அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? இங்குதான் சவுல் ரட்சிக்கப்படுகிறார். முதல் முதல்ல வாய் திறந்து இயேசுன்னு அறிந்து இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லுகிறார். அவரை ஆண்டவராக உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது ரட்சிப்பு. அதனால இங்கே சவுல் தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ரட்சிக்கப்படுகிறார். ஆண்டவரே, ஏற்றுக்கொண்டு நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். இங்கே தான் சவுல் ரட்சிக்கப்படுகிறார். இயேசு அவரை சந்தித்து ரட்சிக்கப்பட்டு விட்டார். இதான் நான் இப்போ இயேசுவை சந்திச்சிட்டாரு, இயேசுக்கு ஒப்பு கொடுத்துட்டார், ரட்சிக்கப்பட்டுட்டார். இப்போ 3 நாளாக உபவாசம் பண்ணி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறார். அந்த பட்டணத்தில் அனனியா என்கிற தீர்க்கதரிசி இருக்கிறார். இந்த தீர்க்கதரிசிக்கிட்ட ஆண்டவர் வந்து பேசுகிறாரு, நீ போ, இந்த வீட்டுக்கு போ, அங்கே சவுல் என்கிற ஒரு மனிதன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். எதுக்கு போகணும் அவன்கிட்டன்னு சொன்னால், அவன் பார்வை அடையும்படிக்க, பார்வை இழந்துட்டான், பார்வை அடையும். 17வது வசனம் பாருங்க. அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து, சவுல் இருந்து வீட்டுக்குள்ளே பிரவேசித்து அவன் மேல் கைகளை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர். பார்த்தீங்களா? இயேசுவாகிய கர்த்தர் அவர் தான் ஆண்டவர். இயேசுவாகிய ஆண்டவர் அவர் தான் ஆண்டவர். இயேசு தன் ஆண்டவர் இல்லை இன்னும் சொல்லவே இல்லைன்னு சொல்லி சிலர் வந்து அறியாமையில் பேசிக்கொண்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, இயேசு என்கிற கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார். ரட்சிக்கப்பட்டது எப்போ? 3 நாளைக்கு முன்னால் தமஸ்கு போக வழியில் இயேசு தரிசனமான போது இயேசுக்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்டார். ஆண்டவரே, இதோ உமக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நான் என்ன செய்யணும்? அங்கே தான் சவுல் ரட்சிக்கப்படுகிறார். அப்போ ரட்சிப்பின் அனுபவம் வேறு, பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற அனுபவம் வேறு. நான் ரட்சிக்கப்படும் போது பிதா குமார பரிசுத்தா உள்ள வந்துட்டார், உண்மைதான். அது போதாது, இன்னொரு அனுபவத்தை வேதம் பேசுகிறது, இயேசு பேசுகிறார், பைபிள் பேசுகிறது. அதை பெற்றுக்கொள்ளணும். அது பரிசுத்தாவின் நிறைவு, பரிசுத்தாவின் ஞான ஸ்நானம். இந்த அனுபவத்தில் வந்தாதான் ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவத்துக்கு வர முடியும். நீங்கள் இதையே பெற்றுக்கொள்ளாட்டா நீங்கள் வந்து பரிசுத்தாவினால் வழி நடத்தப்படுகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே வர முடியாது. அதனால தான் முதல்ல இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். அதற்கு தவறான இந்த நோக்கங்கள் எல்லாம் மாறணும். வேதத்தை பற்றி சரியாக அறிந்து கொள்ளணும். சும்மா ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் பேசக்கூடாது. முழுமையாக பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கணும். பார்த்தீங்களா? அந்த நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்தாவினால் நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார். அப்போ அனனியா கை வைத்து ஜெபித்த போது பவுல் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கிறார். அதைத்தான் இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்போ ரட்சிப்பின் அனுபவம் வேறு. சிலர் ரட்சிக்கப்படும் போது அபிஷேகம் பெற்றுருவாங்க, அது நடக்கும். அவங்க பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது அன்னைக்கே ரட்சிக்கப்பட்டு அன்னைக்கே அபிஷேகம் பெற்றவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன். அப்படியே நடக்கும். ஆண்டவர் வந்து இப்படி தான் அப்படின்லாம் நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம் முடியாது. அது அவருடைய அனாதி தீர்மானம். சிலரை ரட்சிக்கிற அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிடுவார், ஆவியில நிரப்பட்டு அந்நிய பாஷை பேசுவாங்க. அந்த அனுபவம் இப்போ பவுலுடைய வாழ்க்கையில் நம்ம இதை பார்க்கிறோம். இன்னொரு உதாரணம் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 19 அதிகாரம் வாங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 19ஆம் அதிகாரம் 1வது வசனம். பவுல் இந்த முதல்ல ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றால இந்த பவுல் ஊழியக்காரனை ஊழியம் செய்துட்டு வரும்போது எபேசு என்ற பட்டணத்துக்கு வர்றார். அப்படி வரும்போது அங்கே சில சீஷரை கண்டு, சரிங்களா, சீஷர்களை பார்க்கிறார். இயேசுவை பின்பற்றக்கூடிய சீஷர்கள். அவங்க பவுல் வந்திருக்காருன்னு சொன்னோடனே ஆவலோடு பார்க்க வந்துட்டாங்க. அவர் உடனே கேட்கிறாரு, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்தாவி பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்தாவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். பார்த்தீங்களா, எபேசு சபையில், எபேசு பட்டணத்தில் ரட்சிக்கப்பட்ட இயேசுவின் சீஷர்கள் இருந்தாங்க. பார்த்தீங்களா, ரட்சிக்கப்பட்டு இயேசுவை பின்பற்றக்கூடியவங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க, அவங்க விசுவாசிகள், அவங்க சீஷர்கள். இப்போ பவுல் கேட்கிறார், நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது, பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட போது பரிசுத்தாவியை பெற்றீர்களா அப்படின்னு கேட்கிறார். இப்படி ஒரு அனுபவம் இருக்குதே, பெற்றுக்கொண்டீங்களா? அதான் ரட்சிக்கப்படும் போதே பிதா குமாரன் பரிசுத்தாவி வந்துட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லலை. பரிசுத்தாவி உண்டு என்பதை, அப்படி ஒரு அனுபவம் உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை. இயேசுவை பற்றி கேள்விப்பட்டோம், ரட்சிப்பை பற்றி கேள்விப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டோம். இன்னொரு அனுபவம் இருக்குதா? பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற அனுபவம் இருக்கிறது. Anointing of the Holy Spirit. அதை பெற்றுக்கொண்டீங்களான்னா எங்களுக்கு தெரியாதே. பவுல் அந்த அனுபவத்தை பற்றி விளக்கி சொல்லி 6வது வசனம் பாருங்க. அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இதுவரைக்கும் அவங்க விசுவாசி தான், ரட்சிக்கப்பட்டவங்க தான், பரிசுத்தாவி பற்றி கேள்விப்படவே இல்லை. இப்போ பவுல் அதை பற்றி சொல்லி அவங்களுக்காக ஜெபித்த போது பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். எங்கள் anointing of the Holy Spirit, பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்ட அனுபவம். தெளிவாக தெரிஞ்சிட்டா பவுலுடைய வாழ்க்கை. இங்கே எபேசு விசுவாசிகள் இயேசு கிறிஸ்து சீஷரோடு பேசினது எல்லாத்தையும் பார்க்கும்போது தெளிவாக தெரியுது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளை இங்கே அனுபவத்தை பெற்றிருந்தால் போதாது. அடுத்த அனுபவம் பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற அனுபவம், ஆவியினாலே நிரம்பி இருக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும். அதன் பிறகுதான் நீங்கள் ஆவியினாலே நடத்தப்படுகிற leading by the Holy Spirit அந்த அனுபவத்துக்குள்ளே நீங்கள் வர முடியும். ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறாரு, என்னை வழி நடத்துகிறார். எப்படி? பரிசுத்த ஆவியானவரை கொண்டு தான் ஆவியானவர் நம்மோடு பேசுவார், ஆண்டவர் நம்மோடு பேசுவார். அந்த அனுபவத்துக்குள்ளே வரணுமானா நீங்கள் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையிலே தேவனை துதிக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே கட்டாயம் வரணும், அதை பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் சுகம் பெறீங்களா இல்லையோ, ஆசீர்வாதம் பெறீங்களா இல்லையோ, எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்ட பெறீங்களா இல்லையோ, எல்லாத்தை விட மேலான ஆசீர்வாதம் பரிசுத்தாவின் அபிஷேகம். எதை பெற்றுக்கொள்ளாட்டாலும் அதை பெற்றுக்கொள்ளுங்க.
பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் நீங்கள் ஆண்டவரோட நெருங்கி வாழ முடியும். ஆண்டவரோட நீங்கள் நெருங்கி வாழ்ந்து இன்டிமசி வித் காட், தேவனுடைய குரலை கேட்பது, தேவனோடு பேசுவது, தேவன் பேசுவதை விளங்கி கொள்வது, இதான் பரிசுத்தாவினால் நடத்தப்படுகிற அனுபவம். அதெல்லாம் நம்ம தொடர்ந்து தியானிப்போம். அதை பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது அபிஷேகம் பெறணும், பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட வேண்டும். அதைத்தான் நம்ம வேதத்தில் இதை பார்க்கிறோம். அப்படி ஆவில நிரப்பப்படும் போது அந்நிய பாஷை பேசுவது, அந்த அனுபவம் சொல்லப்பட்டிருக்கிறதா? 10வது அதிகாரத்தில் கொர்நேலி வீட்டில் பரிசுத்தாவினர் ஊற்றப்பட்ட போது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10 அதிகாரம் பாருங்க, 44 45 வசனம் பாருங்க. இந்த வார்த்தைகளை பேதுரு பேசி கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். காரணம், அவங்க இயேசு அந்த வசனத்தை கேட்டு விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இயேசுவுக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நாளில் ரட்சிக்கப்படுறாங்க, அதே நாளில் அபிஷேகம் படுறாங்க. ஆவியானவர் அவள் மேலே இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் அவங்க கண்டாங்க. பல பாஷைகளை பேசி தேவனை புகழ்ந்தாங்க. பார்த்தீங்களா? அந்த பல பாஷை பேசுவது இது பரிசுத்தாவினால் நிரப்பப்படும் போது கிடைக்கிற ஒரு அற்புதமான அனுபவம். இது ரொம்ப அவசியம். இப்போ எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த பரிசுத்தாவினால நான் நிரப்பப்படணும், நானும் பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷையில் உம்மை துதிக்கணும், எனக்கு இந்த அனுபவம் வேணும்னு நீங்கள் கேளுங்க. குட்டி பிள்ளைகளுக்கு கூட ஆண்டவர் தருவார், பெரியவங்களுக்கு கூட தருவார். ஒரு நிமிடம் கண்களை மூடுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் உம்மால் வழி நடத்தப்படணும், உம்மோடு நெருங்கி வாழணும், உம்முடைய குரலை கேட்கணும். அதற்கு நான் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு நின்றுவிடக்கூடாது. பரிசுத்தாவினால் நிரப்பப்படணும், ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசணும், நான் தேவனோடு பேசணும், ரகசியம் பேசணும், என் பக்தி விருத்தியாக ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசணும். என்னை அபிஷேகம் பண்ணுங்க, என் மேல அந்த ஆவியை ஊற்றுங்க, என்னை நிரப்புங்க. கேளுங்க கேளுங்க, குட்டி பிள்ளைகள் கேளுங்க, வாலிபர்கள் கேளுங்க. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றி விடுவீராக. இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர் மேலும் ஆவியானவர் ஊற்றப்படட்டும். கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே, இவர்கள் மீது உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக, பரிசுத்த ஆவியினால் நிரப்புவீராக. இந்த இளம் பிள்ளைகளை நிரப்பும், வாலிபர்களை நிரப்பும், பெரியவர்களை நிரப்பும், எல்லாரையும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும். ஆவியிலே நிரம்பி அந்நிய பாஷை பேசவும், ஆவியிலே நிரம்பி அந்நிய பாஷையிலே துதிக்கவும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கு கிருபை தாரும், நிரப்பும் நிரப்பும், உம்முடைய ஆவியினாலே நிரப்பும். இப்பொழுது உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும், இந்த வாலிபன் மீது இறங்கட்டும், இந்த வாலிப மகள் மீது இறங்கட்டும், இந்த தகப்பனார் மீது தாயார் மீது அந்த அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும்.
இந்த சிறு பிள்ளைகள் மேல் ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும், அபிஷேகம் ஊற்றப்படட்டும், ஆவியினாலே நிரப்பப்படட்டும். ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆட்கொள்ளுவீராக. உம்மோடு கூட ரகசியம் பேசுகிற அனுபவத்தை தாரும். பக்தி விருத்தி அடையும்படி அந்நிய பாஷையில பேசுமை துதிக்க கிருபை தாரும். ஒவ்வொருவரை நிரப்பும். நீ தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், நிரப்பிக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.